يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் மூன்று தராவீஹ் முடிந்து அடைந்திருக்கிறது. மூணே முக்கா ஜுசுகள் முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதி உள்ள நாட்களை அல்லாஹு தாலா நல்ல முறையில் கழிக்கிறதற்கு கிருபை செய்வானாக. உடல் ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்து நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் யா யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்டவர்களே, இஸ்லாத்தின்பால் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுல தப்சீர் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, முழுமையாக நுழைகிறதுனா என்ன? முழுமையா ஷரியத்தை பின்பற்றுறது. அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் எதை ஏவி இருக்கான், எதை தடுத்திருக்கான், அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னாங்க, எதை தடுத்தார்கள், அதெல்லாம் பார்த்து முழுமையாக இஸ்லாத்தின்பால் நுழைய வேண்டும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஆளு பேர் மட்டும் அப்துல் காதர், அப்துல் ரஹ்மான் அப்படின்னு பேர் வச்சாச்சு, இஸ்லாமிய அடிப்படையில இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு எந்த ஒரு வணக்கமும் கிடையாது, தொழுகையும் கிடையாது, நோன்பும் கிடையாது, பள்ளி பக்கமே வர்றது கிடையாது. இல்லைன்னா வாரம் வாரம் ஜும்மா முசல்லி, ஜும்மாவில் மட்டும் தொழுகை வர்றது, அல்லது ரமலானுடைய மாசத்துல மட்டும் பள்ளியோட அடைந்து கொள்வது, மற்ற நாட்கள்லாம் அல்லாஹ் மறந்தவராக வியாபாரத்துல இருக்கிறது, மனைவி மக்களோட இருக்கிறது, இதுதான் கூடாது, இது தவறு. அல்லாஹ் என்ன சொல்றான், ஐந்து நேரம் தொழுகணும் அப்படின்னு சொல்றான். இது இஸ்லாத்தின்பால் முழுமையாக உள்ளவாங்க. உங்களுடைய நிலைச்சபடி நிலைச்சா தொழுகிறது, இஷ்டத்துக்கு தொழுகிறது, இல்லையா கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு அதான் இருக்குன்னா தொழுகையை விட்டுறது. அதே போல நோன்பு போன்ற வணக்கங்கள், அல்லாஹ் சொல்றான் நோன்பு வைங்க, எப்படி நோன்பு வைக்கணுமோ அப்படி நோன்பு வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நோன்பு வைத்து கொண்டு அடுத்தவருடைய சண்டை போடாதீர்கள், அடுத்தவரை பற்றி புறம் பேசாதீர்கள், அடுத்தவருடைய விஷயத்துல நிறைய சொல்றாங்க. நம்ம என்ன செய்யறது, என்னமோ பசித்து இருக்கிறது மட்டும்தான் நோன்பு அப்படிங்கிறது கிடையாது. நோன்பு என்றாவே இறை எச்சம் வர வேண்டும். எல்லாத்தையும் தவிர்த்து இருக்கணும். எப்படி குடிக்கிறத தவிர்த்து இருக்கிறோமோ, சாப்பிட்றத தவிர்த்து இருக்கிறோமோ, மனைவியோட சேர்றதை தவிர்த்து இருக்கிறோமோ, எல்லாமே ஹலாலானதுதான். ஆனா நோன்பு வைத்தால் எல்லாமே ஹராம் ஆயிடுது. அதே போலதான் புறம் புறம் பேசுறது, கோல் சொல்றது, மற்றவங்களை பத்தி இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். நோன்பு வைத்து கொண்டு அடுத்தவரோட சண்டை போடுறது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யாராவது நம்மளுக்கு சண்டை போட்ட வந்தா கூட நான் நோம்பாளிப்பா, உன்கிட்ட சண்டை போட மாட்டேன் அப்படின்னு போயிருக்கணும். நம்ம எப்ப திரும்ப பேசுறோமோ அப்பதான் என்ன ஆகும், சண்டை அதிகமாக போய்கிட்டே இருக்கும், நோன்புடைய பலனே இழந்துருவோம். அதனாலதான் சொல்றாங்க, முழுமையாக சரியத்து எப்படி நோன்பு வைக்க சொல்லுதோ, எப்படி தொழுக சொல்லுதோ அப்படி செய்யுங்க. இஸ்லாத்துல ரெண்டு விதமான கடமைகள் இருக்கு. ஒண்ணு ஹுகூக்குல் இபாத், ஒண்ணுன்னு ஹுகூக்குல்லா, அல்லாஹுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள். அதே போல ரெண்டாவது அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அவனை ஈமான் கொள்றது, நோன்பு வைப்பது, தொழுகு வைப்பது, அதே போல ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ் செய்யறது. இதெல்லாம் முழுமையாக செய்யணும், நம்ம இஷ்டத்துக்கு செய்யக்கூடாது, முழுமையாக உள்ளவாங்க அப்படிங்கிறான். ஒருத்தவன் என்ன செய்யறான், நல்லா தொழுகிறான், ஆஹ் அஞ்சு நேரம் தொழுகிறாப்புல, ஜக்காத்து போற ஜக்காத்து கொடுக்குறாப்புல, அடிக்கடி உம்ராவுக்கு போயிட்டு வர்றாங்க, இஷ்ட நிலத்தா உம்ராவுக்கு போயிட்டு வர்றது, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது, இப்படி நிறைய இபாதத்துகள் செய்யறாங்க. ஆனா அவருடைய ஹுகூக்குல் இபாத், அடியார்களுடைய விஷயத்துல பார்த்தோம்னா சொந்தக்காரவங்களை கண்டுக்கிறது கிடையாது, அதே போல மனைவி மக்களும் கண்டுக்கிறது கிடையாது, பெற்றோர்கள்ட்ட நல்ல முறையில உபகாரம் செய்யறது கிடையாது, சொந்த சொந்த பந்தகத்துல வா எதிர்த்து என்ன செய்யறது, அவங்கள வந்து ஏறிட்டு கூட பார்க்கறது கிடையாது. அவங்கள எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எவ்வளோ உம்ரா செய்யறதுதான் பெரிய இபாதத்து அப்படின்னு நினைச்சு உம்ரா செய்யறது நபிலான வணக்கம், அதுதான் பெரிய இதை நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, அடிக்கடி உம்ரா போயிட்டு வருது. உம்ரா போறது தப்பு கிடையாது, போயிட்டு வரலாம். ஆனா சொந்த பந்தங்கள் எவ்வளவு கஷ்டங்கள், நிறைய பேர் கஷ்டத்துல இருப்பாங்க, எவ்வளவு இருப்பாங்க. அந்த ரூபாவை நம்மளுடைய மக்கள்கிட்ட கொடுத்தோம்னா அதுதான் பெரிய செலவாகவே தெரியும் நம்மளுக்கு. நம்ம ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் உம்ராவுக்கு அசால்ட்டா போயிட்டு வருவோம் நபிலான வணக்கத்துக்கு. இதே ஒரு குமரம் முடிக்கிற காரியத்துக்காக சொந்த செலவு வரும்னா ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் கொடுக்கறதையே பெரிய விஷயமா பேசி அதை பல பேர்த்துல சொல்லி நான் பத்தாயிரம் கொடுத்துருக்கேன், என்னுடைய தங்கச்சிக்கு இவ்வளவு பேர் கொடுத்துருக்கேன், அவ்வளவு கொடுத்துருக்கேன், இது சொல்லக்கூடாது. இது இது கட்டாய கடமை. உறவினர்களோட சேர்ந்து வாழ்றது, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யறது, மற்றவங்களுக்கு அணுகிறது, நம்மளுடைய கடமைகள் எவ்வளோ செலவு செஞ்சாலும் வணக்கம் செஞ்சாலும் இதுவும் என்ன செஞ்சிட அவன் வந்து முழுமையா இஸ்லாத்துக்குள்ள வரல. அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு, ஈமான் கொண்டவர்களே, இதுவும் உங்க மேல தப்பு தான், நீங்க முழுமையா உள்ள வாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? தாய் தந்தையர்களை அரவணைக்க சொல்லுது, சொந்த பந்தங்களை பேணி நடக்க சொல்லுது, அவங்கள்ட்ட உபகாரம் செய்ய சொல்லுது. அவங்க கஷ்டத்துல இருக்காங்களா, அதை அந்த காசை தூக்கி அவங்கள்ட்ட கொடுக்கும். பல உம்ரா செஞ்ச நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது போலதான் ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, மரண தருவாயில இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஈமான் கொண்டவங்க. அப்படிப்பட்ட சஹாபிக்கு க கடைசி நேரத்துல கலிமா வாயில வர மாட்டேங்குது, கலிமா சொல்லவே முடிய மாட்டேங்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சஹாபாக்கள் சொல்லி கொடுக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லி கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட கலிமாவே வார்த்தை வர மாட்டேங்குது. என்னப்பா இது, இவ்வளோ பெரிய சஹாபியா இருந்தாலே சொல்ல சொல்ல கா கலிமாவே வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இவருக்கு ஒரு தாய் இருந்தாங்க, அவங்களோட தாயை வந்து ரொம்ப வாழும் காலத்துல அவரை கண்டுக்கிறவே இல்லை. இவர் இபாதத் செய்வாரு, வணங்குவாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துல உட்காரு, எல்லாம் செய்வாரு. ஆனா தாயோட எந்த ஒரு உபகாரம் செய்யறதுல ஏறிட்டும் பார்க்கறது இல்லை. அதனால அவங்க தாய் வந்து ரொம்ப அதிருப்தியா இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த தாயை கூட்டிட்டு வர சொன்னாங்களாம். சஹாபாக்கள் போய் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, உங்க உங்க மகனுக்காக உங்க துவா செய்வீங்களா அப்படின்னு அவங்க சொன்னாங்களா, இல்ல இல்ல நான் செய்ய மாட்டேன், அவன் மேல நான் ரொம்ப கோபமா இருக்கேன், அவன் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, தாயை தாய் வந்து ரொம்ப அதிருப்தியா பேசுறாங்க. திரும்பியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து இது சஹாபாக்கள்லாம் இது மாதிரியா தாய் இப்படி சொல்றாங்களே பிறகு, இல்லை நான் கூப்பிட்டதா சொல்லுங்க அப்படின்னு திரும்பி கூப்பிட்டதுமே அவங்க வந்து அதுனா மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க. கடைசி நேரத்துல கூட மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க, அந்த அளவு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க தன்னுடைய மகனால தாய் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, ஒரு நெருப்பை மூட்டுங்க, நெருப்பை மூட்டி இந்த ஆளை என்ன செய்யுங்க, இந்த நெருப்புல தூக்கி போடுங்க அப்படின்னதுமே பெத்த மனசு கரைஞ்சிருமா இல்லையா? உடனே என்ன செஞ்சாங்களாம், வேணாம் வேணாம் நான் அவரை மன்னிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்பதான் என்ன செஞ்சாங்களாம், இந்த கண்ணில் காட்டும் போதுதான் டைரக்டா நெருப்புல தூக்கி போடணும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் தாய்க்கு வந்து இறக்கம் வந்து மன்னிச்சாங்களாம். அவங்க மன்னிச்ச உடனே இவங்க கலிமா சொன்னாங்க, அப்படி ரூஹு பிரிஞ்சுது, இஸ்லாத்தின் அடிப்படையில இருந்தாங்க. இதுல சொல்ல நோக்கம் என்னன்னா, இதை இபாதத் செய்கிறோம், தொழுகிறோம், வணங்குறோம், எல்லாம் செய்கிறோம், நம்ம இது கரெக்டாக செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய பெற்றோர்களை கவனிக்கிறது இல்லை, மனைவி மக்களை கவனிக்கிறது கிடையாது, உற்றார் உறவினர்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய சொந்தங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கிறது கிடையாது. நம்ம இபாதத் செய்கிறோம் போதும்பா அப்படி இருந்தா கூட நம்ம சொர்க்கத்துல போறதுக்கு பெரிய சந்தேகமாயிரும். அதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. முழுமையாக இஸ்லாம் என்ன சொல்லுதோ முழுமையாக உள்ள வந்துருங்க. வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், சைத்தானை பின்பற்றாதீங்க, சைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றாதீங்க. இன்னஹு லக்கும் அதுவ்வும் முபீன், அவன் பயங்கரமான எதிரி உங்களுக்கு என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே ஹுகூக்குல் இபாத், அல்லாஹுடைய விஷயத்திலையும் சரி அடியார்களுடைய விஷயத்திலையும் சரி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் கொடுப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.